السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வரை அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, நேற்று ஒரு செய்தி வலைதளத்தில் படித்தேன். ஆச்சரியமாகவும் மனவேதனையுமாகவே இருந்தது. அது என்ன செய்தி என்றால், அஸ்ரா ஹுசைன் என்ற ஒரு பெண் திருமணம் முடித்து ஓரிரு வருடங்கள் தான் ஆகியிருக்கும் போல் தெரிகிறது. குழந்தையும் இல்லை என்று நினைக்கிறேன். அந்த பெண் அமெரிக்காவுக்கு தன்னுடைய கணவனை சந்திப்பதற்காக செல்கிறார். சென்றால் கணவர் ஏர்போர்ட்டுக்கு வந்து நின்று கொண்டிருக்கிறார். அந்த பெண் மெசேஜ் அனுப்புகிறாள், இன்னும் இருபது நிமிடத்தில் நான் லேண்டாகி விடுவேன், தரையிறங்கி விடுவேன் என்று சொல்லி தன்னுடைய அன்பு வார்த்தைகளால் தன்னுடைய கணவனுக்கு மெசேஜ் அனுப்பி கொண்டிருக்கிறார். கணவன் ஒவ்வொரு ஃப்ளைட்டாக வருகிற பொழுது இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். கட்டிய மனைவி ஆறத்தழுவ வேண்டும் என்கிற ஆசையோடு எதிர்பார்த்து நின்று நின்று கொண்டிருக்கிற நேரத்தில் திடீரென்று வரக்கூடிய ஃப்ளைட்டில் ஒரு ஹெலிகாப்டர் மோதி கிட்டத்தட்ட அது வெடித்து அறுபத்தி ஏழு பேர்கள் இறந்து விட்டார்கள். அதில் இந்த அஸ்ரா ஹுசைன் என்கிற பெண்ணும் மரணித்து விட்டார். எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், அந்த பெண் குறுஞ்செய்தி அனுப்புகிறார், இன்னும் இருபது நிமிடம் தான் ஏங்கிக் கொண்டிருக்க வேண்டாம், உங்களை வந்து சந்தித்து விடுவேன் என்று ஆசை வார்த்தையோடு அவள் குறுஞ்செய்தி அனுப்புகிறார். ஆனால் தகவல் என்ன கிடைக்கிறது என்று சொன்னால், இருபது நிமிடத்திற்கு முன்பாகவே ஒரு பிளைட்டும் ஹெலிகாப்டரும் மோதியதில் அறுபத்தேழு பேர் இந்த பெண் உள்பட மரணித்து விட்டார் என்று சொன்னால், மரணம் எந்த அளவுக்கு நம்மை தேடிக்கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் சிந்தித்து வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அக்ஸிரு ஹாதிமுல் லத்தா, இன்பத்தை துண்டிக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் நினைத்து வாழுங்கள் என்று சொன்னார்கள். காரணம், உலகத்தில் நான் யார் என்கிற மமதையோடு வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, எனக்கு என்ன பணபலம் இருக்கிறது, படைபலம் இருக்கிறது, நான் யார் தெரியுமா என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் தன்னுடைய மரணத்தை நினைத்தோம் என்று சொன்னால் நான் என்கிற அகம்பாவம் நம்மை விட்டு அடியோடு போய்விடும். ஆனால் மரணத்தை நினைக்காத மக்களுக்குத்தான் இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. சரி போகட்டும், இப்படி மரணித்தவர்களுக்கு என்ன சூழ்நிலை, இவர்களுக்கு என்ன அந்தஸ்து என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட இளம் வயதில் மரணிக்கக்கூடிய மரணம் இருக்கிறதே, இது கியாமத் நாள் அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். இன்ன அமாரத்தில் இன்ன அமார இன்ன அமாரத்தில் ஃபுஜாத்துல் மௌத்தா, கியாமத் நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்று சொன்னால் திடீர் மரணம் ஏற்படுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், இருபத்தைந்து வயது, முப்பது வயது, நாற்பது வயது என்ற சிறு சிறு வயதுகளில் இளைஞர்களும் இளைஞர்கள் இன்றைக்கு மரணிக்கிறார்கள் என்று சொன்னால் நாம நினைக்கக்கூடாது அவங்க கெட்ட பழக்கம் இருந்துச்சு, அவங்களுக்கு அது இருந்துச்சு இது இருந்துச்சுன்னு நினைக்கக்கூடாது. எது இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உலக அழிவு நாளின் அடையாளத்தில் ஒன்று திடீர் மரணங்கள், அதிலும் சிறு வயதிலே மரணிக்கக்கூடிய மரணங்கள் இருக்கிறதே, இதுவெல்லாம் கியாமத் நாள் அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, சுகதாக்கள் என்றால் சுகதாக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சஹாபாக்களிடத்தில் கேட்ட பொழுது சஹாபாக்கள் சொன்னார், யார் சொல்லலா, அல்லாஹ்வின் பாதையிலே யார் போர் செய்து அந்த போரில் கொல்லப்படுகிறார்களோ அவர்கள்தான் வீர மரணம் அடைந்தவர்கள் சுகதாக்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, சுகதாக்கள் என்பவர்கள் என் உம்மத்தில் மிக மிக குறைவானவர்கள் தான் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் யார் யார் சுகதாக்கள் என்கிற பட்டியலை போடுகிறார்கள். யார் போர்க்களத்தில் கொல்லப்பட்டார்களோ அவரும் சுகதாக்கள் தான். அல்லாஹ்வின் பாதையை சென்று கொண்டிருக்கிற பொழுது யார் மரணித்தார்களோ அவர்களும் சுகதாக்கள் தான். அல்லாஹ்வின் பாதையில் என்று சொன்னால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபாக்கள் அமர்ந்திருந்தார்கள். ஒரு தோழர், ஆள் ஜவானானவர், அவர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். ஒரு சஹாபி சொல்கிறார், யார் சொல்லா, அவர் உடல் வலிமையை பார்த்தீர்களா, எப்படி ஜவானாக இருக்கிறார், இந்த உடலை போர்க்களத்திற்காக தன்னை அர்ப்பணித்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, போர்க்களத்தில் தன்னை அர்ப்பணித்தால் மட்டும்தான் அது அவர் சிறந்தவரா, தன் குடும்பத்திற்காக உழைக்க செல்கிறாரே அவர் மரணித்தாலும் அவரும் அல்லாஹ்வின் பாதையில் சென்றவர் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னார். அருமையான மக்களே, இங்கே பெருமானார் சொல்றார், அல்லாஹ்வின் பாதையில் மரணித்து வரும் சுகதா என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, நீரில் யாரெல்லாம் மூழ்கடிக்கப்படுகிறார்களோ அவரும் சுகதாக்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அது மட்டுமல்ல, வயிற்று வலியால் யார் மரணிக்கிறார்களோ அவரும் சுகதாக்கள் என்று சொன்னார்கள். திடீர் மரணத்தை குறித்து பெருமானார் சொன்னார்கள், அவரும் சுகதாக்கள் என்று சொன்னார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யார் சொல்லுந்தா திடீரென்று மரணிக்கிறார்களே, இவர்களை பற்றி நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, திடீரென்று மரணிக்கக்கூடியவர்கள் மூமினாக இருந்தால் ராஹத்துல் லில் மூமினீன், அந்த மூமினுக்கு அது மிகப்பெரிய அருள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாவிகளாக இருந்தால் அது அவருக்கு தண்டனை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, திடீரென்று மரணிக்கக்கூடிய மரணம் நிகழக்கூடாது என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் திடீர் மரணத்தை நிகழ்வதை விட்டு நீங்கள் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்படி ஏற்பட்டு விட்டால் அது கியாமத் நாள் அடையாளம் மட்டுமல்ல, மூமினாக இருந்தால் அது அவருக்கு சிறந்தது, பாவிகளாக இருந்தால் அது அவருக்கு தண்டனை என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, எனவே மரணம் என்பது நாம் எப்படி மரணத்தை தேடிக்கொண்டிருக்கிறோமோ அதைவிட பன்மடங்கு மரணம் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறது என்கிற ஒரு எண்ணத்தை மனதுக்குள் வைத்தோம் என்று சொன்னால் நாம் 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 இருக்கக்கூடிய அதிகார தோரணை, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய செல்வ செல்வ செழிப்புடைய திமிர்தனம் எல்லாமே நம்மை விட்டு அது தூரமாகிவிடும். மரணத்தை நினைக்காத மக்கள் தான் இன்றைக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையும் சண்டைக்கு மேல் சண்டை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் காரணம் மரணம் என்பதை நாம் மறந்துவிட்டோம் என்பதை மட்டும் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழும் காலமெல்லாம் அவன் நினைவிலேயே வாழ்ந்து மரணிக்குகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.